நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரை பற்றி நேற்றுல இருந்து நம்ம தமிழகத்தில் பயங்கரமாக ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிக்கிட்டு வருது. இந்த வீடியோவை பார்க்குற நம்ம தமிழக சாமானிய மக்கள் எல்லாருமே முதலமைச்சர் அவராக இப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பயங்கரமாக பார்த்து அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் அந்த வீடியோவில் முதல்வர் அவரே ஈடுபட்டிருக்காரு. அதே போல் Thiruparangundram மலை விவகாரத்தில் கூட தற்போது முதலமைச்சருக்கு எதிராக Swaminathan அவர்கள் முக்கியமான முடிவு. தற்போது Thiruparangundram மலை விவகாரம், முக்கியமாக அந்த தீபத்தூணில் விளக்கு ஏற்றுற இந்த மிகப்பெரிய இஷ்யூவில் Swaminathan அவர்கள் தற்போது முதலமைச்சர் அவருக்கு எதிராக ஒரு அதிர்ச்சி தரும் நடவடிக்கையை அவர் எடுத்திருக்காரு. இதன் காரணமாக எந்த நேரத்தில் வேணாலும் நிச்சயமாக முதலமைச்சர் அவருடைய ஆட்சி கலைக்கப்படலாம், அதே போல் ஒருவேளை அவர் கைது கூட செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸை பார்க்குற முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாகவும், அதாவது முதலமைச்சர் அவரை பற்றி வெளியாகி இருக்க இந்த வீடியோ, அதே போல் மலை விவகாரத்தில் ஏறக்குறைய நேரடியாகவே சம்மந்தப்பட்டிருக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நிச்சயமாக முதல்வர் அவருக்கு இந்த மலை விவகாரத்தில் மிகப்பெரிய ஒரு அடி பேர் அடி விழறதுக்கான வாய்ப்பு தற்போது பயங்கரமாக உருவாகிக்கிட்டு வருது. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முக்கியமாக முதல்வர் அவரை பற்றி வெளியாகியிருக்க அந்த மோசமான வீடியோ, அந்த வீடியோ கிளிப்பிங்கையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் நீங்கள் பாருங்கள். அதாவது Thiruparangundram மலை விவகாரத்தில் ஃபர்ஸ்ட் நீதி அரசர் அதாவது Swaminathan அவர்கள் இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி திமுக கட்சி அவங்களுக்கு ஆதரவாகவே நிறைய தீர்ப்பு, எண்ணற்ற தீர்ப்புகளை அவர் சொல்லியிருக்காரு. அப்போ எல்லாம் Swaminathan அவரை கொண்டாடி தீர்த்தவங்க தான் திமுக. முக்கியமாக இந்த திராவிட மாடல் அரசு. நிறைய பேர் திமுக தொண்டர்கள் எல்லாருமே Swaminathan அவரை பாராட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி பாராட்டி தள்ளியிருக்காங்க. ஆனால் இந்த Swaminathan அவர்கள் அவருடைய வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்போதான் திமுக அவங்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு, அதுவும் தப்பான தீர்ப்பு கிடையாது, நியாயமான தீர்ப்பை தான் Swaminathan அவர்கள் கொடுத்திருக்காரு. ஆனால் இந்த முறை இத்தனை வாட்டி நமக்கு ஆதரவாக தீர்ப்பு சொன்ன Swaminathan அவர்கள் அந்த நன்றி விசுவாசம் கூட கொஞ்சம் கூட எந்த ஒரு திமுக தொண்டனுக்கோ இல்லை யாருக்குமே சத்தியமா இல்லை, நீதிபதி அப்படின்னு கூட பார்க்காம இந்த தீர்ப்பை அவர் சொன்னதுல இருந்து இப்போ வரைக்கும் கண்டம் மேனிக்கு எந்த இடத்துல பார்த்தாலும் திமுக தொண்டர்கள் நபர்கள் எல்லாருமே நீதி அரசரான Swaminathan அவரை கண்டபடி திட்டுறதை நம்ம எல்லாருமே கண்ணால பார்க்க முடியுது. இந்த முக்கியமான சூழ்நிலையில தான் Swaminathan அவர்கள் நேற்று ஒரு பொது மேடையில் அவர் பேசியிருக்காரு. அதாவது இந்த தீர்ப்பை வழங்கிட்டு 2 முறை இந்த தீர்ப்பு மேல்முறையீடு செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு திரும்ப வந்து அதுக்கப்புறமா கூட தீபம் அங்கே ஏற்றணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமா கூட அந்த உத்தரவை நிறைவேற்றலை தமிழக காவல்துறை. முக்கியமாக முதலமைச்சர் அவர் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற தமிழக காவல்துறை அந்த உத்தரவை நிறைவேற்றலை. அதன் காரணமாக இந்த வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு.
இந்த முக்கியமான சூழ்நிலையில அந்த நீதி அரசர் தீர்ப்பு வழங்கினதுக்கு அப்புறமா சுவாமிநாதன் அவர்கள் பொது மேடையில நேற்று அவர் பேசியிருக்காரு. அப்ப அவர் சொன்ன விஷயம்தான் தற்போது திமுக காரங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி வெலவெலத்து போற மாதிரியான விஷயத்தை தான் அங்க சுவாமிநாதன் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு தராங்க அப்படின்னா அந்த தீர்ப்பை அவங்க தரத்துக்கு முன்னாடி ஒன்றுக்கு 100 வாட்டி நல்லா யோசிச்சு ஆராய்ஞ்சு அதன் மூலிமா என்னென்ன பின் விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறத தொலைநோக்கு பார்வையோட யோசிச்சு எல்லா வகையிலுமே சிந்திச்சு தான் அந்த தீர்ப்பை கொடுப்பாங்க. அப்படி தான் அந்த தீர்ப்பையுமே நான் கொடுத்தேன். ஆனாலுமே அந்த தீர்ப்பை அங்கே செயல்படுத்த விடலை. முக்கியமாக தமிழக அரசு அந்த தீர்ப்பை ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவங்க செயல்படுத்த விடலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு நாட்டில் இந்த மாதிரி ஒரு நீதி அரசர் கொடுக்குற தீர்ப்பை இங்கே இருக்கிற மாநில அரசு அவங்க செயல்படுத்தலைன்னா நிச்சயமாக அங்கே சட்ட ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியான விஷயமாக மாறுது. அந்த நிலைமை அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தால் தமிழ்நாட்டுக்கும் இல்லை, அதே போல் அடுத்தபடியாக இந்தியாவுக்கும் நல்லதில்லை. அதனால் இந்த இடத்துல நடந்த இந்த விஷயத்த கண்டிப்பாக நான் சும்மா விட போகிறதில்ல. அடுத்த கட்டமாக இந்த விஷயத்தை நான் நகர்த்தி கொண்டு போக தான் போகிறேன். நம்ம தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு இதன் மூலியமா சீர்குலையாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை இப்படியே விட்டா சரியாக இருக்காது. இதற்கான நடவடிக்கை அடுத்த கட்டமாக கண்டிப்பாக நான் எடுக்க தான் போகிறேன் அப்படிங்கிறத உறுதிப்பட நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் அதிரடியாக அந்த மேடையில் அவர் பேசியிருந்தார். ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப நீதி அரசர் கொடுத்துருக்க அந்த தீர்ப்பை நம்ம தமிழக அரசு மதிக்கல. முக்கியமாக ஸ்டாலின் அவர் கீழே இருக்கிற அந்த தீபம் ஏற்றுற விஷயத்தை செய்ய விடாமல் தடுத்திருக்காங்க. இது கண்டிப்பாக முதலமைச்சர் இதுக்கு ஒன்று பகிரங்கமாக அவருக்கு கீழே இருக்கிற கட்டுப்பாட்டு துறை தான் போலீஸ் அப்படிங்கிறதால முதல்வர் அவர் நேரடியாக இந்த விஷயத்துக்கு பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கோரணும். அப்படி மன்னிப்பு கோரல அப்படின்னா நிச்சயமாக நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் நீதிமன்றத்தை தமிழக அரசு நேரடியாக அவங்க அவமதிச்சிருக்காங்க அப்படின்னு டெல்லி வரைக்கும் இல்லை டெல்லி ஆளுநர் வரைக்கும் இந்த விஷயத்தை பெரிய விஷயமாக கொண்டு போய் ஆளுநர் அங்கே இருந்து தமிழக அரசை அப்படியே டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி டிஸ்மிஸ் பண்ண முடியலன்னா கூட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அவரை கைது பண்ணணும் அப்படிங்கிற நடவடிக்கையும் நேரடியாக சுவாமிநாதன் அவர்கள் நிச்சயமாக தமிழக முதல்வர் அவருக்கு எதிராக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கு. அதனால நிச்சயமாக சுவாமிநாதன் அவர்கள் இந்த விஷயத்தை இப்படியே விட்டுட்டா பரவாயில்ல, அடுத்த கட்டமாக இந்த விஷயத்தை அவர் பூதாகரமாக பெருசாக எடுத்துகிட்டு போனால் நிச்சயமாக அதற்கான மிகப்பெரிய பின் விளைவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் அனுபவிச்சே ஆகணும், அதற்கான விளைவை அவர் அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை சுவாமிநாதன் அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா அரசியல் விமர்சகர்கள் நிச்சயமாக இந்த விஷயம் மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக ஸ்டாலின் அவருக்கு எதிராக வெடிக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த விஷயத்தை பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே தொடர்ந்து திமுக அவங்க மிகப்பெரிய சிக்கலில் சிக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அதே போல் அடுத்தபடியாக thiruparakundram மலை விவகாரத்தில் இந்த முதலமைச்சராக நமக்கு நல்லது செஞ்சிட போகிறாரு, நம்ம thiruparakundram முருகப்பெருமான் மலை மேலே தீபத்தை ஏற்ற விட்டுற போகிறாரு அப்படின்னு முதலமைச்சர், அதே போல் அவரை சுற்றி இருக்கிற திமுக மந்திரி எம்எல்ஏக்கள் அவங்க எல்லாருமே நம்ம ஹிந்துக்களை பற்றி பேசியிருக்க வீடியோ ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு நொடி அந்த முழு வீடியோவில் முதல்வர் உட்பட எல்லாருமே என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே கொஞ்சம் நீங்களும் பாருங்கள்.
புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
ராமர் பிறந்ததுக்கு என்ன அட்டாச்சு? எங்கடா பிறந்தாரு?
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தா அது கோவில்.
ராமர் தடவியதால் அணிலுக்கு 3 கோடு இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே, ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
ராமனின் செருப்பு தான் 14 நாள் காலம் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் புராணம் சொல்லுகிறது. செருப்பிலே சாணி முக்கி அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும்.
மகாபாரதம் முழுக்க முழுக்க விபச்சார ஏடு, அவ்வளவுதான். அதுக்கு போறா விபச்சாரத்திலேயே பிறந்து விபச்சாரத்திலேயே வளர்ந்து விபச்சாரத்திலேயே முடிஞ்ச கதை.
ராமன் குடிகார ராமன், விபச்சார சீதை.
இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராது. உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள்.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே TR Balu Saraswati கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன, சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பாரதி கோயில். இந்த 3 கோயிலை நான் தான் இடிச்சேன்.
கடவுளுக்கு எதிரா இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்ட்ரென்த் வச்சுட்டு ஒரு காவலாளி நிற்கிறான்?
கோயில் வாசலில் வாக்கு சேகரித்த ஸ்டாலின் நெற்றியில் குங்குமம் வைக்கப்பட்டது. இதனை அவர் உடனடியாக அழித்துவிட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சதானத்தை விதையிருப்போம்.
ராமர் ஒருத்தர் இருந்ததாகவோ அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒண்ணும் புரியல. இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கனா 5 படுத்தா 10, நின்னுங்கனா 5 படுத்தா 10.
அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரை உட்பட அவரை சுற்றி இருக்கிற எம்எல்ஏ, மந்திரி இப்படி எல்லாருமே ஹிந்துக்கள், அதே போல் ஹிந்து வழிபடுற புனிதமான கோவில், இப்படி நம்மளுடைய கலாச்சாரம் அந்த புனிதம் எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம எல்லாரையுமே கண்டபடி கேவலமாக பேசுகிறதும் கோவிலை இடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத பெருமையாக பேசுகிறத இந்த வீடியோவை நேற்றுல இருந்து ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நம்ம தமிழகத்தையும் தாண்டி பயங்கரமாக இப்போ வைரல் ஆகிக்கிட்டு வருது.
அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Thiruparangundram மலை விவகாரத்தில் தமிழக அரசு அவங்க எந்த அளவுக்கெல்லாம் இந்துக்களை வஞ்சிக்கிற மாதிரி எந்த அளவுக்கெல்லாம் மோசமாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறதையும் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த இரண்டு விஷயத்தையுமே கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப thiruparakundram மலை விவகாரத்தில் இந்துக்களையும் அதே போல் ஹிந்து கோயில்களையுமே ரொம்ப ரொம்ப மோசமாக பேசின இந்த திமுக அரசு அவங்கள thiruparakundram மலை விவகாரத்தில் நமக்கு நியாயப்படி நம்ம பக்கம் நமக்கு நல்லது செய்கிறபடி நடந்துக்க போகிறாங்க. இப்படி கோயிலை இடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுக மந்திரி எம்எல்ஏக்கள் எல்லாருமே இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்துக்களை பற்றியும் கோவிலை பற்றியும் ரொம்ப அவதூறாகவும் அசிங்கமாகவும் பேசுகிறாங்க. இவங்கள thiruparakundram மலை விவகாரத்தில் நமக்கு ஆதரவாக நடந்திருக்க போகிறாங்க அப்படின்னு தற்போது இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நஞ்ச பேர் கூட ஒருவேளை திமுக அவங்க சொன்னதில் நியாயம் இருக்குமோ அப்படின்னு நினச்சவங்க எல்லாருமே இப்போ திமுகவினர்கள் அவங்க ஹிந்துக்களை பற்றியும் ஹிந்து கோயில்களை பற்றியுமே மோசமாக பேசியிருக்க இந்த வீடியோவை பார்த்துட்டு திமுக அவங்க மேலே நிச்சயமாக எந்த ஒரு காலத்திலையுமே திமுக அரசு அதே போல் ஸ்டாலின் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க யாருமே தமிழக மக்களுக்கும் அதே போல் இந்துக்களுக்கும் கோயில்களுக்கும் எந்த ஒரு சின்ன நல்லதையுமே என்னைக்குமே செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லடா அப்படின்னு நம்ம தமிழக மக்கள் இந்துக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இப்போ அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு ஸ்டாலின் அவரை நிச்சயமாக thiruparakundram மலை விவகாரத்தில் கைது பண்ணியே ஆகணும், அவரை கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் இன்னும் நிறைய பேர் நிறைய இந்துக்கள் இந்த வீடியோவை பார்த்து ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது இன்னும் இன்னும் மிகப்பெரிய அளவில் தமிழக அரசு அவங்க மேலே பயங்கர கோபத்தில் தான் இருக்காங்க. அதே போல் இந்த பக்கம் Swaminathan அவர்களும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக thiruparakundram மலை விவகாரத்தில் அவர் கொடுத்திருக்க அந்த உத்தரவை நேரடியாக முதல்வர் அவருடைய ஆட்கள் எல்லாருமே மீறியிருக்காங்க. நிச்சயமாக இந்த விஷயத்தை பெருசாக கொண்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த பக்கம் மக்கள் அதே போல் இந்த பக்கம் நீதிபதியான Swaminathan இரண்டு பேரும் சேர்ந்து நிச்சயமாக தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அடியை அடுத்த சில நாட்களில் கொடுக்க இருக்காங்க. அப்படி அதில் இருந்து அவங்க தப்புனா கூட 2026 எலெக்ஷனில் கண்டிப்பாக திமுக அரசு அவங்களால தப்பிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் இப்போ நம்ம தமிழகத்தில் உருவாகியிருக்கு. ஸோ இந்த முழு வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள்.